எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கு எங்க குலதெய்வம் பத்தி நான் சொல்ல போறேங்க. எல்லாருக்குமே ஒவ்வொரு குலதெய்வம் இருப்பாங்க. அந்த குலதெய்வம் நம்ம எந்த ஊருக்கு போனாலும் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நம்ம கூடவே துணையா இருப்பாங்க. சொன்னா மிகைப்படுத்துறோம்னு நினைப்பாங்க. உண்மையாலுமே அந்த குலதெய்வம் எங்களை எப்படியெல்லாம் காத்து கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உணர்கிறோம். அதை இதையெல்லாம் எதுக்கு சொல்றேன்னு பாக்குறீங்களா? என் கணவருடைய குலதெய்வம் ஐயனார். எங்க குடும்பத்தை காத்து கொண்டிருப்பவர் ஐயனார். படைப்பாங்க. ஆனா ஐயனாருக்கு பாத்தீங்கன்னா பூ, பழம், பொங்கல் எல்லாம் செஞ்சுதான் படைப்பாங்க. இங்க நம்ம கிராமத்துல ஐயனார்னு கும்பிடுறோம் இல்லையா? கேரளால பாத்தீங்கன்னா அவர் தான் ஐயப்பனாக கும்பிடுறாங்க. இரு கடவுளும் ஒருவர் தான், மிகவும் சக்தி வாய்ந்தவர். இந்த ஐயனாருடைய மூல மந்திரத்தையும் 108 போற்றி திருவுருவையும் உங்க பூஜை அறையில ஒலிக்க செய்தீங்கன்னா நிச்சயமாக உங்களை எல்லாரையுமே காப்பாருங்க.
ஓம் ஐயனே, ஓம் அழகப்பனே, ஓம் ஐயனே, ஓம் அருளப்பனே, ஓம் ஐயனே, ஓம் ஆனையப்பனே, ஓம் ஐயனே, ஓம் கஞ்சப்பனே, ஓம் ஐயனே, ஓம் காஞ்சியப்பனே, ஓம் ஐயனே, ஓம் காமாட்சியே, ஓம் ஐயனே, ஓம் சப்தகன்னியே, ஓம் ஐயனே, ஓம் பரிவாரமே, ஓம் ஐயனே, ஓம் கருப்பண்ணசாமியே. ஓம் கஞ்சப்ப கடவுளே போற்றிவோம். ஓம் காஞ்சியப்ப ஐயனே போற்றிவோம். ஓம் கஞ்சமலர் காடனே போற்றிவோம். ஓம் காவல் தெய்வமே போற்றிவோம். ஓம் வங்கத்தை காண்பவா போற்றிவோம். ஓம் வஞ்சத்தை வெல்பவா போற்றிவோம். ஓம் பயிராளும் பகவான் போற்றிவோம். ஓம் பசுமையின் கருவே போற்றிவோம். ஓம் கண்ணீரை துடைப்பவா போற்றிவோம். ஓம் கவலைகள் தீர்ப்பவா போற்றிவோம். ஓம் மங்களம் தருபவா போற்றிவோம். ஓம் மனத்திடை வருபவா போற்றிவோம். ஓம் அழகப்ப ஐயனே போற்றிவோம். ஓம் அருளப்ப மெய்யனே போற்றிவோம். ஓம் அஞ்சாத நெஞ்சமே போற்றிவோம். ஓம் ஆராத இன்பமே போற்றிவோம்.
ஓம் மாறாத மகிமையே போற்றிவோம். ஓம் மங்காத செல்வமே போற்றிவோம். ஓம் பதினாறும் தருபவா போற்றிவோம். ஓம் படையாளும் கொற்றவா போற்றிவோம். ஓம் உயிர் காக்கும் உத்தமா போற்றிவோம். ஓம் ஊர் காக்கும் உண்மையே போற்றிவோம். ஓம் இகபர பெரும் சுகம் போற்றிவோம். ஓம் இன்னலை தவிர்ப்பவா போற்றிவோம். ஓம் வருந்துயர் களைபவா போற்றிவோம். ஓம் வரந்தரும் வள்ளலே போற்றிவோம். ஓம் கஞ்சமலர் அணிபவா போற்றிவோம். ஓம் கடற்கரை அமர்ந்தவா போற்றிவோம். ஓம் பரிவார தலைவனே போற்றிவோம். ஓம் பாதார விந்தமே போற்றிவோம். ஓம் ஆணையப்பர் கடவுளே போற்றிவோம். ஓம் ஆணவத்தை அழிப்பவா போற்றிவோம். ஓம் அச்சம் தவிர்ப்பவா போற்றிவோம். ஓம் ஆனந்தம் அளிப்பவா போற்றிவோம். ஓம் நெஞ்சுக்கு உரமே போற்றிவோம். ஓம் நீதிக்கு வரமே போற்றிவோம். ஓம் கண்ணுக்கு விருந்தே போற்றிவோம். ஓம் கவலைக்கு மருந்தே போற்றிவோம். ஓம் மலர்காடு மலர்ந்தவா போற்றிவோம். ஓம் மனக்கோயில் அமர்ந்தவா போற்றிவோம். ஓம் இருவரை மணந்தவா போற்றிவோம். ஓம் இடர்தனை களைபவா போற்றிவோம். ஓம் கருப்பண்ணன் தலைவனே போற்றிவோம். ஓம் காமாட்சி மைந்தனே போற்றிவோம். ஓம் தூண்டில்காரன் துணையே போற்றிவோம். ஓம் கொம்புக்காரன் குருவே போற்றிவோம். ஓம் வெண்குதிரை வாகனா போற்றிவோம். ஓம் வேட்டுச்சத்த பிரியனே போற்றிவோம். ஓம் வேண்டினோர் கருள்பவா போற்றிவோம். ஓம் வேதனை தீக்குவா போற்றிவோம். ஓம் புதுமலர் அணிபவா போற்றிவோம். ஓம் புஷ்பவன தெய்வமே போற்றிவோம். ஓம் கண்ணன காப்பவா போற்றிவோம். ஓம் கருத்தினில் நிறைபவா போற்றிவோம். ஓம் எல்லாமும் ஆனவா போற்றிவோம். ஓம் எல்லார்க்கும் இறைவனே போற்றிவோம். ஓம் தீயதை அழிப்பவா போற்றிவோம். ஓம் திருவினை அழிப்பவா போற்றிவோம். ஓம் படைபலம் கொண்டவா போற்றிவோம். ஓம் பகைமுகம் தீண்டுவாய் போற்றிவோம். ஓம் நலம் பல நல்குவாய் போற்றிவோம். ஓம் நற்குணம் நாடுவாய் போற்றிவோம். ஓம் பூந்தடி ஆண்டவா போற்றிவோம். ஓம் பொன்னடி மன்னவா போற்றிவோம். ஓம் குலம் காக்கும் கோவே போற்றிவோம். ஓம் குறை தீர்க்கும் தேவே போற்றிவோம். ஓம் வீரை சைவ வேந்தே போற்றிவோம். ஓம் விதி மாற்றும் மதியே போற்றிவோம். ஓம் இருள் ஓட்டும் ஒளியே போற்றிவோம். ஓம் இசை மீட்டும் ஒலியே போற்றிவோம். ஓம் அருள் காட்டும் குருவே போற்றிவோம். ஓம் அருள் கூட்டும் திருவே போற்றிவோம். ஓம் கன்னிமார் சுற்றமே போற்றிவோம். ஓம் கன்னியர் காவலே போற்றிவோம். ஓம் படிகட்டு ஏற்பவா போற்றிவோம். ஓம் பழிபாவம் தீர்ப்பவா போற்றிவோம்.
ஓம் பன்னீரில் மணப்பவா போற்றிவோம். ஓம் பசும்பாலில் குளிர்பவா போற்றிவோம். ஓம் நெய் தீபம் விரும்புவாய் போற்றிவோம். ஓம் நெடும் சாபம் விலக்குவாய் போற்றிவோம். ஓம் பிணிகளை ஓட்டுவாய் போற்றிவோம். ஓம் பெரும்புகழ் நாட்டுவாய் போற்றிவோம். ஓம் பேய்களை விரட்டுவாய் போற்றிவோம். ஓம் பில்லி சூன்யம் அகற்றுவாய் போற்றிவோம். ஓம் வேட்டுக்கு விரைபவா போற்றிவோம். ஓம் பாட்டுக்கு மகிழ்பவா போற்றிவோம். ஓம் ஏழைக்கு காவலே போற்றிவோம். ஓம் எளியோர்க்கு ஏவலே போற்றிவோம். ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றிவோம். ஓம் கலியுக கடவுளே போற்றிவோம். ஓம் பாமரர் உறுதுணை போற்றிவோம். ஓம் பதமலர் தரும்பதி போற்றிவோம். ஓம் கனவினில் வருபவா போற்றிவோம். ஓம் நனவாய்க்கு வைப்பவா போற்றிவோம். ஓம் கல்வரை களைபவா போற்றிவோம். ஓம் கல்மனம் கரைப்பவா போற்றிவோம். ஓம் வெற்றியை தருபவா போற்றிவோம். ஓம் வீட்டிற்கு வருபவா போற்றிவோம். ஓம் வாசனை வாசனே போற்றிவோம். ஓம் வளம் தரும் நேசனே போற்றிவோம். ஓம் குடும்பத்தின் காவலா போற்றிவோம். ஓம் குழந்தைக்கு பாவலா போற்றிவோம். ஓம் பிழைபொருள் தருபவா போற்றிவோம். ஓம் மழை தரு மாமுகில் போற்றிவோம். ஓம் திருநீறு அணிந்தவா போற்றிவோம். ஓம் திசையட்டும் ஆள்பவா போற்றிவோம். ஓம் ஐயனு கையனே போற்றிவோம். ஓம் ஸ்ரீ ஐயனார் அப்பனே போற்றிவோம்.